Hi hello friends, welcome to Dharun Sunthar family. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, யூடியூப் பணத்தில் நான் வாங்கின நகை வாங்கியிருக்கேங்க. அதை தாங்க காட்ட போகிறேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணாதவங்க இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு வீடியோவை கண்டினியூ பண்ணலாம் வாங்க. பார்த்தீங்களா, நகை இதில் தான் இருக்குது. இது வந்து எங்கள் மாமியாரோட பாக்ஸ். சென்டிமெண்ட்டாக நகையை இதில் வச்சுருக்கேன் நான். ஓகே, நான் நகை எதுக்காக வாங்கியிருக்கேன்னு ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நகையை வந்து காட்டுறேன். எங்கள் ஊரில் வந்து, அதாவது கும்பகோணத்தை சொல்லலை, நான் பிறந்த ஊர் தூத்துக்குடி மாவட்டம் சொல்லியிருக்கேன்ல, அதாவது அருப்புக்கோட்டை கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதுலேருந்து ஒரு அரை மணி நேரம் ட்ராவல் பண்ணால் எங்கள் ஊர் வந்துருங்க. அந்த ஊரில் வருஷ வருஷம் புரட்டாசி மாதம் கடைசி செவ்வாய்க்கிழமை எங்கள் ஊரில் பொங்கல் வைப்பாங்க. பொங்கல்னால் கோயில் கூட திருவிழா அப்படிங்கிறீங்களா, அது மாதிரி எங்கள் ஊர் கோயில் பொங்கல். இந்த ஊர் கோயில் பொங்கலுக்கு பார்த்திங்கன்னா மூணு நாள் நடக்கும். எல்லா ஊர்லேயும் மாதிரி தான். செவ்வாய்க்கிழமை பொங்கல், புதன்கிழமை கறி, வியாழக்கிழமை முளைப்பாரி. இது வந்து எப்படிலாம் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போன வருஷம் நடந்த ஒரு வீடியோவே போட்டிருக்கேன். எனக்கு அனுப்பி விட்டாங்க, நான் வீடியோவாக போட்டிருப்பேன். அதாவது செவ்வாய்க்கிழமை சாயந்தரம் குத்து விளக்கு பூஜை நடக்கும். அதுக்கு மக்கள் எல்லாம் ஒரு சேலை கட்டுவாங்க, அதுக்கு ஒரு மேக்கப் நடக்கும். அதுக்கப்புறம் நைட்டு பத்து மணிக்கு பொங்கப்பானை அழைக்க வருவாங்க. கொட்டு பொங்கப்பானை அழைச்சி பத்து மணிக்கு அழைச்சி பொங்க வச்சு முடிக்க மணி பன்னெண்டு ஒரு மணி ஆயிரும். அதுக்கு ஒரு சேலை, அதுக்கு ஒரு மேக்கப்பு, அதுக்கு ஒரு டான்ஸ், அப்படி அப்படியே அப்படியே மேக்கப் போடுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா விடிய காலையில் நாலு மணி அஞ்சு மணிக்கு, ஆஹா நாலு மணி மூணு மணி ஆயிரும். மூணு மணிக்கு பார்த்திங்கன்னா விடிய காலையில் நாலு மணிக்கு பார்த்திங்கன்னா மூணு மணிக்கெல்லாம் முளைப்பாரி தூக்குறதுக்கு போவாங்க. அதுக்கு ஒரு சேலை, அதுக்கு ஒரு மேக்கப்பு, அதுக்கு ஒரு டான்ஸு. இப்போ என்ன செய்வாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பொங்கப்பானை அழைச்சி சுற்றி ஊரை சுற்றி கோயிலுக்கு போக காலையில் ஆறு மணி ஆறரை ஏழு மணி ஆயிரும். ஏழு மணி ஆனதும் போய் ரெஸ்ட் எடுப்பாங்கன்னு நினச்சிங்களா? அதுதான் கிடையாது. வந்து கெடா கெடா வெட்டி சோறு, கெடா சோறு, கெடா கறி சோறு ஊரே நீங்கள் தெரு ரெண்டு மூணு தெரு நாலு தெரு எப்படி அந்த கோயிலில் பொங்க நடக்கையில் பார்த்தீங்கன்னா ஒரு ஐயாயிரம் ஆறாயிரம் பேர்கிட்ட இருப்பாங்க. அந்தளவுக்கு கூட்டம் ஜாஸ்தியாக இருக்கும். இது வந்து கிராம தேவதை அம்மன் சொல்லுவாங்க, வீரகாளி அம்மன். எந்த ஊர்லேயும் இல்லாத ஒரு அம்மன் எங்கள் ஊரில் ஒரு சிறப்பு. என்னன்னு கேட்குறீங்களா? எங்கள் ஊர் சாமி தலைகீழாக இருக்கும். அதாவது அவங்க அண்ணன் கருப்புசாமி, அது ஃபுல் கதை எனக்கு தெரியாது, தெரியாமல் சொல்லக்கூடாது, பாதி தெரியும். அதாவது ஒரு இன்னொரு ஒரு அசுரனுக்கு பயந்து ஓடி வந்து காதை பொத்திக்கிட்டு பூமிக்குள்ளே பாஞ்சிட்டாங்க. அப்போ அந்த பாதத்தை மட்டும் நாங்கள் வச்சு எங்கள் ஊரில் கிராம தேவையின் தேவதை வீரகாளி அம்மன் அப்படின்னு சொல்லி கும்பிட்டுக்கிட்டு வரோம். எங்கள் ஊரில் உள்ளவங்களும் பார்ப்பாங்க வீடியோவை. அப்புறம் பார்த்திங்கன்னா புதன்கிழமை ஆயிடுச்சா, புதன்கிழமை வந்து கிடாக்கறி மத்தியானம் எல்லாம் மண்டையை உதறிடுவாங்க கொஞ்ச நேரம். சாயந்தரம் பார்த்திங்கன்னா டான்ஸ், அங்கிட்டு ரெண்டு டான்ஸ் ஆடுவாங்க, இங்கிட்டு ரெண்டு பிள்ளைங்க டான்ஸ் ஆடுவாங்க. சின்ன பிள்ளைங்க பேரெல்லாம் கொடுத்து பரிசு தருவாங்க. குத்து விளக்கு பூஜைக்கு போகிறோம் பார்த்தீங்களா, அன்னைக்கு வந்து மொதல் நாள் சாயந்தரம் குத்து விளக்கு பூஜைன்னு சொன்னேன்ல செவ்வாய்க்கிழமை, அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருஷம் வருஷம் ஒவ்வொரு பொருள் தருவாங்க. நான் வந்து குத்து விளக்கு பூஜைக்கு போனப்போ குடம் கொடுத்தாங்க. குடத்தை நான் கும்பகோணத்துக்கு தூக்கிட்டு வர முடியும், தண்ணியை தூக்கிட்டு, அதனால் எங்கள் அம்மாட்டே கொடுத்துட்டு வந்துட்டேன். ஒரு வாட்டி ஹேண்ட்பேக் கொடுத்தாங்க, அதை வந்து ஊருக்கு எடுத்துகிட்டு வந்தேன். இந்த மாதிரி ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு பொருள் கொடுப்பாங்க. ஒரு நாள் வயர் கூட, பிளாஸ்டிக் கூட தருவாங்க. அந்த இங்கே சீப்பாக இருக்க கும்பகோணத்தில் சீப்பாக கிடைக்கக்கூடிய எந்த பொருள் கொடுத்தாலும் அங்கேயே கொடுத்துட்டு வந்துடுவேன். இங்கே கிடைக்காத ஒரு பொருளாக இருந்தால் கொண்டுட்டு வந்துடுவேன். அதே மாதிரி தான் ஏதாவது கொடுப்பாங்க, யாராவது நன்கொடை மாதிரி கொடுத்து கொடுப்பாங்க. இப்போ புதன்கிழமை சாயந்தரம் அந்த குத்துவிளக்கு பூஜை மாதிரி அந்த கலந்துக்கிட்டவங்களுக்கு யாருக்காவது கிஃப்ட்டு கொடுக்கறது, ஏதாவது இந்த சின்ன பிள்ளைங்க டான்ஸ் கோலாட்டம் இந்த மாதிரி ஆடிக்கிட்டு இருப்பாங்க. சாமிக்கு நல்லா அலங்காரம் பண்ணி அது ஒரு அபிஷேகம் பண்ணிக்கிட்டு எல்லோரும் போய் சாமி கும்பிட்டுட்டு வருவோம். புதன்கிழமை சாயந்தரம் ஆயிடுச்சா, விடிஞ்சா வியாழக்கிழமை. புதன்கிழமை சா நைட்டில் பார்த்திங்கன்னா கட்டபொம்மை நாடகம், ஹரிச்சந்திர நாடகம், இப்படி ஏதாவது ஒரு நாடகம் போ போடுவாங்க. அதையும் உட்காந்து நாலு கிழடு கட்டையை உட்காந்து பார்ப்ப பார்க்கத்தான் செய்வாங்க. வருஷம் வருஷம் ஹரிச்சந்திர நாடகம், கட்டபொம்மை நாடகம் எங்கள் ஊரில் கண்டிப்பாக போடுவாங்க. எவ்வளோ ஆடல் பாடல், எவ்வளவோ எல்இடி ஸ்க்ரீனு, ஏஐ ஏஐ ஏஐன்னு வந்துருச்சு, ஏஐ எல்இடின்னு என்னென்னமோ வந்துருச்சு. இன்னுமுமே எங்கள் ஊரில் அந்த தெருக்கூத்து கலைஞர்கள் நாடகம் போடுவாங்கள்ல, இன்னுமே ஹரிச்சந்திர நாடகம், கட்டபொம்மை நாடகம் எங்கள் ஊரில் இப்பயுமே உண்டு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வியாழக்கிழமை முளைப்பாரி முளைப்பாரி வந்து சாயந்தரம் தூக்குவாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு நாலு மணிக்கு ஆரம்பித்து கோயில் முளைப்பாரி கம்மாயில் போய் போட்டு வர ஏழு மணி ஆயிரும். இப்பயுமே எங்கள் ஊரில் யார் எந்த ஊரில் இருந்தாலும் சரி, சென்னையில் இருந்தாலும் சரி, கோயம்புத்தூரில் இருந்தாலும் சரி, அங்கே உள்ள பொம்பளை பிள்ளைய, எங்கள் ஊர் பொம்பளை பிள்ளைய பூரா வெளியூரில் கட்டி கொடுத்துருக்காங்கல்ல, எல்லாருமே வந்துடுவாங்க இந்த கோயில் பொங்கலுக்கு. இந்த வருஷம் நான் எங்கள் அம்மா ஒருத்தரை மிஸ் பண்ணுறேன். யாரை சொல்லுங்கள்? நானே சொல்லிட்டேன் எங்கள் அம்மா வந்துட்டு. இந்த வருஷம் பொங்கலுக்கு நான் எங்கள் அம்மாவை மிஸ் பண்ணுறேன். எப்பயுமே எங்கள் அம்மா எனக்கு குத்து விளக்கு விளக்கி தரும். போன வருஷம் பொங்கலுக்கு எங்கள் அம்மா என் கூட இருந்துச்சு, இந்த வாட்டி இல்லை. சரி என்ன செய்ய, அவ்வளோதான். போன வருஷம் இல்லை, அதுக்கு முந்தின வருஷம் பொங்கலுக்கு. போன வருஷம் நான் பொங்கலுக்கு போகலை, எங்கள் அம்மா இல்லாத இடத்துக்கு எதுக்கு போகன்ட்டு ஒரு மாதிரி போயிடுச்சு. இந்த வருஷம் நாங்கள் எங்கள் அக்காவோட சேர்ந்து, எங்கள் அக்கா மகளுக்கு எல்லாம் சேர்ந்து நல்லபடியாக கொண்டாடலான்னு இருக்கேன். இப்போ நீ நகை வாங்கின கதையை சொல்லுடி அப்படிங்கிறீங்களா? சொல்கிறேன். நகை வந்து இதில் தான் இருக்குது. இது வந்து எதுக்காக அந்த நகைன்னு பார்த்தீங்கன்னா, ஏன் எதுக்காக நகை போடுறதுக்கிட்டே வாங்குவாங்க. இங்கே பாருங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா நெக்லஸ். என்னவோ தங்க நகை வாங்கியிருக்கிற மாதிரி பீத்திக்கிட்டியே, இந்த பீத்த நகையை வாங்கத்தான் நீ இவ்வளோ சீன் போட்டேன்னு கா கேட்டுறாதீங்க. ஏன்னா எங்களை மாதிரி ஏழைகளுக்கு இல்லாதவர்களுக்கு கல்யாணி கவரிங் ஒன்றே நிரந்தரமானது. எல்லாருமே அதாவது வசதியானவங்களாம் நகையை எப்பயுமே பார்த்தீங்கன்னா சேஃப்டியாக வச்சுருப்பாங்க, இல்லைன்னா ஏதாவது ஆடம்பரமாக வந்தால் போடுவாங்க. எங்களுக்கு அப்படி கிடையாது. நம்மளை மாதிரி நடுத்தர மக்களுக்கு பணம் எல்லாமே மொ முதலீடாக தான் ஏதாவது செஞ்சு வச்சுருப்போம். இல்லை எதுக்காவது கடன் வாங்கியிருப்போம், அதை கொண்டு போய் அடகு வச்சுருப்போம், இப்படித்தான் இருக்கும். இது பாருங்கள், ஒரு நெக்லஸ்ஸு.
என்கிட்ட இதுதாங்க ரெண்டு தாங்க வா வாங்கி கஷ்டமாக இருந்துச்சுங்க இதை வாங்கவே எனக்கு. இது இருந்தால் நம்ம ஒரு அஞ்சு கிலோ அரிசி வாங்கிடலாமேன்ட்டு. இங்கே பாருங்க, நல்லா இருக்கா? இது வந்து ரெண்டும் சேர்ந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நானூற்றி இருபது ரூபாய்க்கோ என்னமோ நானூற்றம்பது ரூபாய்க்கு வாங்கினேன். நல்லா இருக்கா? வாங்கி ரெண்டு வருஷம் ஆகுது. நான் இது வரைக்கும் இதை போட்டதே இல்லை. ஏன்னா ரொம்ப ஓவராக தெரியும், அதனால் இதை நான் போட்டதில்லை. இதை நான் நிறைய போட்டிருக்கேன். நிறைய விசேஷத்துக்கு நிறைய எங்கே போனாலும் இதை நான் போட்டிருக்கேன். இல்லத்தரசியில் போய் ப்ரொஃபைல் பிக்சர் பார்த்தீங்கன்னா இதை போட்டிருப்பேன் நான். அது வேறு ஒன்று கருத்து போச்சுங்க. இங்கே பாருங்க, கண்டுபிடிச்சிருவாங்களே கவரிங்கன்ட்டு. இல்லாட்டினாலும் கண்டுபிடிக்க மாட்டாங்களா, கண்டுபிடிச்சிருவாங்க. இருந்தாலும் நம்ம வந்து கவரிங்கில் நிறைய காசு போடக்கூடாதுங்கிறதுக்காக சும்மா ஏதாவது என் வீட்டுக்கார்ட்ட கேட்டேன், ஏதாவது வாங்கி கொடுங்க அப்படின்ட்டு. அவர் கவரிங் எதுக்கு உனக்கு ஓயாமல் கேட்குறேன்னாருங்க. பாருங்க, இதுதாங்க, வேறு வழி இல்லை. நம்மளை மாதிரி ஏழைகளுக்கு இதுதான் நிரந்தரம். என்ன செய்ய? இதே மாதிரி தான் நீங்களும் எங்கேயாவது கவரிங் போட்டு போயிருப்பீங்கள்ல, சொல்லுங்கள் உங்கள் வாழ்க்கையில் இதே மாதிரி கவரிங் போட்ட அனுபவம் இருந்தால். அப்புறம் வந்து பொங்கல் வந்து இந்த மாதம் நான் போக போகிறேன். போகிறத ஃபுல்லாக உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேன். நம்ம வந்து கவரிங் எதுக்காக போடுறோன்னா அடுத்தவங்களுக்காக அடுத்தவங்களுக்காக தான். ஏன்னா நம்ம வந்து சும்மா போனால் நாலு பேர் மதிக்க மாட்டாங்க, அதுக்காகத்தான் நாங்கள் இப்படி போகிறோம். உங்களுக்குமே அது தெரியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.